எல்லாம் ஹிந்திக்காரனுங்க.
தனித்தனியாக எடுத்து வைங்க. அப்படியே ஒரு ஒரு வலையை எடுத்துகிட்டு அப்படியே என்ன பாருங்க, அப்படியே ஆ அப்படி பாருங்க, அதை எடுத்துக்கே வைங்க. நானும் யாரும் கிடைக்கலையே வீடியோ எடுக்குன்னு பார்த்தா கட்சியில் நான் தான் எடுக்கணும் போது வீடியோ.
கொடுங்க, நான் எடுக்கிறேன்.
பரவாயில்ல இருக்கட்டும்.
எது எவ்வளோ பெருசு, எது எது எப்படிண்ணா வலை?
இந்தாங்க, இப்போ நீங்கள் உங்கள் வேலையை ஆரம்பிங்க. உங்களுக்கு என்ன வேலை போகணும்?
ஃபஸ்ட்டு கொடுத்தது நல்லா தான் இருக்குது. ஃபஸ்ட்டு எப்படி கொடுத்தது என்ன தான் நான் பார்த்தேன்.
யாருக்கு இது கண்ணாடி
கொடைக்கானலில் போய் வாங்கிட்டு வந்தது.
இல்லையா? வாங்கி கொஞ்சம் டீசெண்டாக வாங்கி இருக்கக்கூடாதா? எந்த வேலை ரொம்ப பாருங்கள், எந்த வேலை ஒன்று மாட்டேன்,
ஆ இது என்ன வலை? இது எல்லாம் மூணு எல்லாம் ஒன்று தானா?
எல்லாம் ஒன்று தான். இது சின்ன மீன் பிடிக்கிறது, அது கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும்.
அந்த திக்னஸ்ஸு
இந்த வலை கொஞ்சம் நைஸாக இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி ஒரு வாட்டி வாங்கி போனீங்களா, அந்த மாதிரி வலை இது.
ம்
நீங்கள் அந்த வலை எத்தாண்டுக்கலாம்ல,
அது வாங்கி வந்து அப்படியே வந்துட்டோம்.
நீங்கள்
இது ரொம்ப பெருசு. அந்த வலை சைஸ் தானே அது?
அதே தான் நீங்கள் எடுத்து போனீங்களா, அதை விட கொஞ்சம் சைஸாக வரும்.
கண்ணு எல்லாம் ஒரு கண்ணு தானே? அதெல்லாம்
ஆ இது கண்ணு கொஞ்சம் சின்னது, அது கண்ணு கொஞ்சம் பெருசு.
சரி, கோழி போட்டு போடுங்க.
இந்த போகிறதுக்கே வாட்டமே போடுறது.
ம் நான் அன்றைக்கே சுகராக தான் போட்டோம். இங்கே தான் போட்டோம்.
வாங்க அப்படி போடலாம். எது உங்களுக்கு கரெக்டாக வருதுன்னு பாருங்க. ஆ ஹை, என்ன இது, என்னது இது போடலாமா?
அதுதான் மாட்டிக்கிறோம்.
ஆ போடலாண்ணா, அப்படியே போடுங்க.
அப்போ நீங்கள் ரோடு தான் இவ்வளோ எடுத்துருந்தீங்க கரெக்டா?
உங்களை தான் எடுத்துங்கிறேன்.
அதுதான் இப்போ பார்த்தா தெரிஞ்சு தாட்டான்.
ஆ
இங்கே மாட்டிருந்தீங்க,
ம் வட்டம் ஒரு
இதுதான் அன்றைக்கி மழையிலே போட்டு பார்த்தோம்.
மயில போட்டு வச்சு போனீங்களா நீங்கள் வலையா?
ம் அப்புறம் வந்து போட்டு காமிச்சு
ஒருத்தர் வந்து போட்டு காமிச்சு, என் தம்பி போட்டு காமிச்சிருப்பான்.
அப்புறம் வர
ஆமாம் ஆமாம், என் தம்பி தான். நான் சொல்கிறேன் ஆட்டை கட் பண்ணும்போது வீட்டுக்கு போகும்போது சொல்கிறேன் ஆட்டம்.
இது கொஞ்சம் திக்னஸ் இருக்குமா இது? ஏன்னா அது பட பட அத்துக்குது. கொஞ்சம் சின்ன கல்லில் மாட்டினா கூட அது ஓரளவு அத்துக்கிற அதான் அத்துக்கிற மாதிரி வருது.
அத்துக்குதா அத்துறீங்களா? அத்துக்குதா அத்துறீங்களா? ஆ அத்துற. அப்போ தப்பு யார் மேலே?
கொஞ்சம் அதை விட கொஞ்சம் திக்னஸ் அது மாதிரி.
நீங்கள் அத்துட்டு அத்துக்குதான்.
இல்லை, அது அத்துக்காது, நம்ம இஷ்டம் தான் அத்துக்கும். அதில் கொஞ்சம் திக்னஸாக இருக்கிற மாதிரி எல்லாம் ஒன்று தானே?
இல்லை இல்லை இல்லை, திக்னஸ் இருக்குது காட்டுறேன்.
ம்
இதெல்லாம் நமக்கு கெல்த்தி குறவை அது மாதிரி மாட்டோம்.
ம் ம் ஆ
ஹை போடலாமா?
ஆ போடலண்ணா, அப்படியே போடுங்க.
ஆ, வீடியோவில் கரெக்டாக இருக்கிறீங்களா? ஹை ஓகேவா?
இந்த கை தான் நல்லா விசிறணும்ல.
ம்
ஆமாம், இந்த கை தான் வச்சிருந்தேன். இது ரொம்ப சேர்ந்து சின்னதாக இருக்கிறதுனால இது கொஞ்சம் இதுவாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது.
மூச்சு அசல் இருக்கும் இது.
ம்
இங்கேயே நின்று இவ்வளோ அகலம் போய் அழகாக போய் நமக்கு ஒரு வேலை கூட இது மாதிரி இருந்ததே கிடையாது.
அப்போ நீங்கள் சரியாக போட்டது கிடையாது.
கற்றுக்கணும்.
எவ்வளோ போட்டாலும் வர மாட்டேங்குது.
தப்பு உங்கள் மேலேயே வள என்ன எது சொன்னாலும்
எவ்வளோ போட்டாலும் வரமாட்டேது. இந்த அளவுக்குலாம் இன்னும் ஒரு நாள் கூட இது மாதிரி போட்டதில்ல.
எது சொன்னாலும் ஒரு காரணம்.
ரெண்டு வருஷம் ஆகுது வலை வாங்கி நாங்கள்.
ரெண்டு வருஷமா ஆகுதா? எங்கடா ரெண்டு வருஷம்? போன வருஷம் வாங்கினீங்க
ஆ பழைய வலை ஒன்று ஏரியா லோக்கல்லே ஒன்று வாங்கினோம்.
இந்த
எங்கேயா?
இதுதான் இது கொஞ்சம் திக்கா இது.
ஆமாம், இது கொஞ்சம் திக்கு திக்கு, அதோட கொஞ்சம் கண்ணு ரெண்டு விரல் போகிற மாதிரி, ரெண்டு விரல் தாராளமாக இருக்கும் இது. ஓஹோ, அவரு ஒரு சைடு.
இது கொஞ்சம் பெரிய மீன் ஆப்புறது இது. அது சின்ன மீன்.
ஆமாம், இது இந்த மாதத்துக்கு போடுறது. எது உங்களுக்கு எப்படி வாட்ட போகுதுன்னு பாருங்க. இதுவும் அதே ரேட்டு தான், இதுவும் அதே ரேட்டு தான்.
குண்டா குண்டு குண்டா
என்னது இது?
சாப்பிட்டியா இல்லையா?
சாப்பிட்டேன். ஆ
இந்த வலை
சாப்பிட்றேன். கொஞ்சம் குழம்பு எடுத்துனாரா? என்ன
மீன் குழம்பு ரெண்டு நாளாக சாப்பிட்டு போதும்.
பேஜா போகுதுடா. அப்புறம் ரெண்டு நாளா. இது நம்ம சின்ன சின்ன மீன் பிடிக்கிறது.
ம்
நூல் வலை இது.
ஆமாம், சின்ன சின்ன மீன், இந்த கொக்கு மீன் சொல்லுவோம்ல, கோல்வாசி, அந்த மாதிரி மீன் சொல்லுவோம்.
ஆ
குள்ளக்கண்டை, உகிரி, வஸ்தல் பொடி, அந்த மாதிரி மீன் பிடிக்கிறது.
மூக்கு எங்கள் ஏரியாவில் இதில் தான் போட்டு பிடிச்சிருந்தாங்க. அந்த மூக்கு நீட் நீட்டாக கூராக இருக்கும்.
ஆ, அதே தான். மூக்கா வாயா?
மூக்கு நீட் நீட்டாக இருக்கும்.
அப்போ வாய் எவ்வளோ பெருசு இருக்கான்?
வாய் வாய் மூக்கெல்லாம் ஒன்று தான்.
வாய் சின்னதாக இருக்கும்.
இந்த முள்ளை கொடுவா மாதிரி நீட் நீட்டாக இருக்கும், முள் மாதிரி. செந்தமிழ் ஏரியாவில் நாங்கள் பிடிச்சோம் கொசுவலையில்.
கொசு இல்லை நீங்கள் அப்போ அந்த மீன் தான் பிடிச்சிருப்பீங்க. இந்த மாதிரி கொக்கு மீன் அந்த மாதிரி தான் பிடிச்சிருப்பீங்க.
ஏய்,
யாரா? ஹேய்,
மேலே தோத்த இருக்கிறாரு.
போனால் கொச கொச எல்லாமே மாட்டேங்குது. எடுத்து போகிறதுக்கே கொஞ்சம் லேட் ஆகும்.
எல்லா மீனும் மாட்டோம். முள்ளு இல்லாம மாட்டுச்சுன்னா வலை வந்து கீஞ்சிடும். நீ முள்ளு மலை சும்மா போட்டு தண்ணியில் போட்டு வலிச்சுன்னு வச்சுக்க, பர பர பரன்னு கீஞ்சிடும்.
இந்த வலை நல்லா சின்ன சின்ன மீன் ஆப்புற வலை இது.
இது நல்லா இருக்கும் வலை.
நல்லா வெயிட்டாக வேண்டாம், வெயிட்டாக இருக்கும்.
எல்லாம் அகலம் லென்த்து எல்லாம் எல்லாம் ஒரே வேலை தானே?
ஆமாம், எல்லாமே ஒன்று தான், ஒன்று கூட மிஸ் ஆகாது. ஆ,
இது வந்து மூணு விதமான வலை இது.
அவர் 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 பங்குக்கு ஏதோ ஒன்று சொல்கிறாரு.
மூணு விதமான வலை.
வாங்க போச்சுன்னா இந்த புழு தான் வாங்குற மாதிரி இருக்கும்.
இவ்வளோ இங்கே
இதுதான் கொஞ்சம் திக்காகிற மாதிரி.
இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா
காட்டுங்க, இங்கே காட்டுங்க. ஈயம் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணு தவறாமல் ஒரு ஒரு ஈயம் இருக்கும். கயிறு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து சிக்காது. இதுதான் மெயின். முதல்ல கீழே கட்டினா அப்புறம் மேலே கட்டிடணும்.
இவங்க தான் சென்னையிலேருந்து புதுசாக வலை வாங்க வந்திருக்காங்க.
யார் அவங்க
அவங்க தான் சென்னையிலேருந்து வலை புதுசாக வ வலை வாங்க வந்திருக்காங்க.
போட போகிறீங்களா?
ம்
அப்போ வாங்க, அப்படி போங்க, நம்ம இடத்துக்கு போங்க. அப்படின்னா எப்படி போ எப்படி போடுவீங்களோ அதே மாதிரி போடுங்க.
ஓ,
ஆ இது எடுத்துருவோம்.
ஆ, அப்புறம் நான் சொல்கிறேன்.
இங்கே போட்டுட்டு
சரிங்களா? கீழே வைங்க, கீழே வளைங்க, முது வளைங்க, கீழே குனி வலி இன்னும் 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 காலு இதோ கொஞ்சம் கொஞ்சம் இப்படி வைங்க.
ஆ ஆ அப்படியா?
இப்படி வச்சா கஷ்டமாக இருக்கும், கொஞ்சம் அகலமாக வைங்க. இப்படி என்ன இது அந்த அந்த கிராமம் இது எவ்வளோ இதா?
ஆ ஆ நூறுரூபா தான்.
இதோ பத்திரமா தொட்டு தொட்டு பார்த்துங்க. வலிங்க, நல்லா வலிங்க.
ம்
ஆ, இப்போ மணியை தூக்கி அந்த பக்கம் போடுங்க.
எவ்வளோ மடங்கா?
இந்த முனையை நீ எப்பவுமே போடுற மாதிரி போடு. ஆ
ம், இப்படி செருப்புலாம் கட்டிடணும்.
ஆ
நிறைய பண்ணு.
சரி, இப்படிலாம் மாட்டிக்கும்.
எடுக்கணுமா ரெடியா?
அந்த கையை அந்த அந்த கையை எடுத்து இந்த மேலே வைங்க. அந்த கையை விட்டுருண்ணா, அந்த கையை விட்டுருவோம்.
இது விட்டுருவா?
இந்த கையில் இப்படி பிடிங்க. இப்படி பிடிச்சி போதும்.
ஆ இதை எடுத்து வச்சு போட்டு
ஆ ஆ ஆ போதும்.
போதும் போதும்.
போட்டு எடுத்துக்கணுமா?
ஆ, அப்போது அங்கே ஏற்றுங்க, எடுங்க, இங்கே பிடிக்கணும்.
ஆ
ஓகே.
இப்படியா?
ஆ, இப்போ என்ன பண்ணுறேன், சும்மா சும்மா அப்படி விசிறி விடுங்க.
ம்
உங்களுக்கு ஒரு அளவு தெரியுங்களா? அந்த ஒரு கல் தூக்கியா, இதோ இந்த கல் தூக்கியா, அப்படி போட்டால் எவ்வளோ பவர் யூஸ் பண்ணுவீங்க?
ஆ ஆ
அதே மாதிரி இவ்வளோ வெயிட்டு அங்கே தூக்கி போடுற மாதிரி போடணும். முன்னாடி வந்து பேசினா அந்த பக்கம் போயிருங்க பாரு. என்ன ஒரு தாப்பா, அவ்வளோதான். இதோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அது இங்கேருந்து இப்படி போட்டுறீங்க. இப்படி வளைஞ்சு இப்படி அடிச்சா தான் நம்ம இப்படி போவோம்.
ஆ அப்படிதான் போகிறது. இங்கே வச்சுன்னு இப்படி எடுத்து வச்சுன்னு எடுத்துக்கணும். நம்ம என்ன பண்ணுவோம், இப்படி வச்சுக்கின்னு ஒன்று ஒன்றா இப்படி எடுத்து எடுத்துக்கணும்.
பாருங்க, இதோ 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 இங்கே கவனிச்சிக்கங்க எப்படி போகணுன்ட்டா. இப்போ நம்ம சேர்க்குறோமா, இது நம்ம சேர்த்துக்கிறோம். என்ன இது வந்து நூறு பர்சன்ட்டு, நூறு பர்சன்ட் நினச்சிக்கோங்க. என்ன இதுலேருந்து இருபது பர்சன்ட் இப்படி அடங்கணும்.
ம் ம்
என்ன இருபது பர்சன்ட் எடுத்து இப்படி அந்த கையில் போடணும்.
ம்
இப்படி எடுத்து இந்த கையில் இப்படி போட்டுக்கிறோம். என்ன மீதி இங்கே அது எத்தனை பர்சன்ட் இருக்கும்?
எண்பது.
எண்பது பர்சன்ட் இருக்கும். ஐம்பது பர்சன்ட் இப்படி எடுத்துடணும் ரைட் ஹேண்டில்.
ஆ ஆ கொஞ்சம் அதிகமாக சொன்னா அப்போ
என்ன ஐம்பது பர்சன்ட்டு நம்ம இப்படி ஏற்றுக்கிறோம். மீதி எத்தனை பர்சன்ட் இருக்கும்? ஐம்பது பர்சன்ட் எடுத்துக்கணும், முப்பது பர்சன்ட் அங்கே இருக்கணும்.
முப்பது முப்பது இருக்கும், முப்பது இங்கே இருபது ஷோல்டரில்.
என்ன இந்த இது தொங்கி இதெல்லாம் இது இப்படி எடுத்து இது எப்படி பிடிச்சிக்கிறோம்.
ம்
இப்படி கிட்ட பிடிக்கணும்.
ம் ம்
என்ன பண்ணுறீங்கன்னா இப்படி பிடிக்கிறீங்க, அப்படி பிடிக்கக்கூடாது.
ஆ ஆ கை கிட்ட.
இப்படி கை கிட்ட இப்படி பிடிச்சிக்கணும்.
ம் ம்
ஓகே, இப்படி பிடிச்சிக்கின்னு இந்த வாட்டி அடிக்கிற சுழட்டி இந்த அப்படி விட்டு பாருங்க, தெரியுதா?
சரி, பின்னாடி வந்து ஆ ஆ ஆ
அப்படி விட்டு அப்படி விட்டுறணும். அது கயிறு கட்டெல்லாம் போய் விழுந்துருக்கும் பெப்பர் பாயிண்ட்டு, புரியுதுங்களா?
ஆ ஓகே ஓகே ஓகே.
அது சுழட்டி விட்டுனாலே போயிடும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அவங்க நீங்களா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி போட்டு அவ்வளோதான். இருங்க இருங்க வரேன். இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிடிப்பு வந்து இந்த பாருங்க, இங்கே வந்து நிற்கணும் கரெக்டாக. இது என்ன இங்கே வந்து நிற்கணும் லாஸ்ட்டு பிடிக்கும் போது.
ம் தொடையில் தொடையில் வர மாதிரி.
ஆ ஆ அவ்வளோதான். எதுக்கு பர்சன்ட் எடுப்பீங்க?
ம் இருபது எடுக்கணுங்க.
ஆ ஆ ரைட்டு.
கரெக்டாக இது அப்படியே
ஆ அவ்வளோதான், அவ்வளோதான். வலிங்க, கீழே வலிங்க. ஆ ஹெல்ப் எதனா வேணுமா?
ம் ரெண்டு பேர் தான் இருக்கும் வர போகிறதுக்கு.
லைட்டாக வேணும். ஆ சரி, அப்படி வைக்கக்கூடாது. ஆ இப்படி காலாண்ட வந்துடணும்.
பின்னாடி காலாண்ட காலாண்ட போடு.
ஆ இப்போ எடுங்க, ஐம்பது பர்சன்ட் இப்போ இந்த சைடில் எடுங்க.
ம் ஓகேங்களா?
ஆ அவ்வளோதான். இப்போ நான் சொன்ன மாதிரி பிடிங்க.
எங்கே பிடிக்கணுமோ அங்கே.
ஆ இப்போ குச்சிங்க பாரு, அது கற்றுக்கணும்.
ம்
அந்த ரெண்டு சைடு கட் பண்ணிட்டா. ஆ போங்க. இப்போ நான் இதோ நீ இப்படி தூக்கி அடிச்சிங்க, அப்படி இல்லை.
ம் ம்
இந்த பாரு, இப்படி விட்டு அப்படி வாங்கி அந்த கையில் தொத்தோன்னு இருக்கிற ஸ்கிப்பாக அப்படியே சைடு போய் ஸ்கிப்பாகவே போகணும்.
இப்படி பின்னாடி வாங்கி
இப்படி
ஓகே.
அவ்வளோதான். இது மாதிரிலாம் வேணும் உனக்கு.
அவ்வளோதான், அவ்வளோதான். சூப்பர்.
எப்படியா ஒரே வாட்டியில கற்றுக்கணும். இது ரப்பர், இது எதுவும் மேட்டர் கிடையாது. அந்த வலை நீ எவ்வளோ பிரிக்கிறியோ அவ்வளோ கற்று பார்த்தா வலை பிரியும். நீ சும்மா தூக்கி போட்டால் கூட வலை பிரியும், வேண்டாம் மூஞ்சிரும் நீ கரெக்டாக பிடிச்சினாக்கா. ஆனால் நீங்கள் அப்போ இங்கேருந்து நீங்கள் இப்படியா தூக்கி அடிக்கிறீங்க.
இந்த கையில் கோரில் எடுக்கிறோம். அதுதான்.
அந்த வலை இப்படி போனோம், இந்த இப்படி திரும்பி இப்படி போயிட்டு இப்படி வந்து இப்படி அடிச்சோம்னா தான் போல போகும்.
ஆ அது போயிட்டு அது ஈஸியாக இருக்கும். அது எல்லாமே இருக்கும்.
எடிட் பண்ணுறீங்களா?
ஃபுல்லாக எடிட் பண்ணுவேன்.
என்ன இந்த வேலை எடுத்துக்கலாமா?
அவரு நீங்கள் வரலையா? அந்த போன அவர் ரெண்டு கொடுங்க, ரெண்டு கையில் இருக்கட்டும். நீங்கள் வாங்க வீடியோவில்.
ஆ இந்த
கேமராமேன் வரத்தாவில நீ எத்தனை யாருன்னு தெரித்தாவில அங்கே
அதை ஆஃப் பண்ண போதும். ம் மூணு இருக்கட்டும்.
அது ஆப்பாட்டு போதும் நம்மளுது.
இதுவும் மறைச்சிட்டு கேமரா மறைக்கிறீங்க பாரு. பிடிச்சி ஒரு போஸ் கொடுங்க.
ம்
ஐயோ
என்ன ஒரு ஆனந்தம்.
என்ன ஒரு ஆனந்த காடி மஞ்சனுக்கு.
இது எப்படி அது எல்லாம் ஒன்று தான். ஆனால் இது கொஞ்சம் முத்து முத்தாக இருக்கிற மாதிரி இல்லை, இது கொஞ்சம் விட்டா கூட.
அதான் திக்னஸ்ஸு.
லைட்டாக திக்னஸ் இது, அது லைட்டாக திக்னஸ் கம்மி.
கொஞ்சம் திக்னஸ் கொஞ்சம் கம்மி.
இந்தா நில்லுங்க
இது கொஞ்சம் திக்னஸ்.
நில்லுங்க, பிடிச்சி ஒரு போட்டோ ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிறேன்.
ம் ம்
நீங்கள் போனா நீ போய் நில்லுங்க போனா.
நீ வாடா, இந்த அந்த வலையை திக்குடா.
நீங்கள் போய் அந்த பச்சை கலர் வலையை பிடிச்சிங்க போங்க போங்க சந்தோஷமாக போங்க. தாறுமாறாக இருக்குது ஃபோட்டோ.
வாடா.
போட்டோ எடுத்துக்கிறோம்.
Very good. இந்த வீடியோவோட கேமராமேனே இவர் தான்.
ம்
மேட்சிங் மேட்சிங்கில் இருக்கிறார் பாரு ஆள் அருமையாக. அந்த காண்டி காண்டி போட்டாருன்னா சூப்பராக இருக்கும். இன்னும்
ஆமாம்.
நில்லுங்க அப்படியே சொல்கிறேன். சின்னதாக மாட்டீங்க. ஆஹா, நீங்கள் கையில் சுருக்கிறீங்களா? அது முதல்ல சின்னதாக இது பண்ணிங்க.
கொடுங்க, நான் வீடியோ எடுக்கிறேன் வாங்க.
இது இது குழந்தைன்னா இப்படி இருக்கணும்.
இதுவா?
ஆ, அது சின்னதா அப்படி அப்படி
இப்படியா? பாருங்க, அவ்வளோதானா?
சரிங்களா? இன்னும் கொஞ்சம் மேலே வாங்க, இன்னும் கொஞ்சம். இது வந்துட்டு ஒரு கையில் வந்து இது இது சுற்றணும்.
இதுதான் சொல்லு.
அப்படி கிடையாது, அது உள்ள விட்டுனா வராது. இந்த கையை வெளியே விடணும்.
ம்
சுற்று சுற்றணும் அப்படி அப்படி.
ம்
ஆஹா, இப்படி மாதிரி இருங்க. இது காட்டுங்க, நான் சொல்கிறேன். இது காட்டுங்க, சொல்கிறத நல்லா பார்த்துக்கோங்க. பிடிச்சிக்கிறீங்களா?
ம் ஆ ரைட் ரைட் ரைட்.
இந்தா இந்தா இப்படி.
கொஞ்சம் நேரமாக எடுத்துக்கலாம்.
ஆ, இது நீங்கள் கிட்ட வச்சீங்கன்னா கரெக்டாக வந்துடும்.
சரி ஓகே.
ஓகே, நீங்கள் சுற்று இப்படி ஒரு சுற்று அப்படியே கோணி பையில் போட்டு கட்டி வச்சிட்டிங்கனாக்கா எப்போ மீன் பிடிக்கிறீங்க அப்படியே யூஸ் பண்ணிக்கோங்க.
போனீங்களா போகிறது
கொடுங்க, அஞ்சாயிரரூபா கொடுங்க.
நாலாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா கிட்ட கூட வராது.
இவ்வளோ நாள் தேடி இவ்வளோ நாள் தேடி.
வீடியோலே வீடியோலே எல்லாருக்கும் தெரியும்.
சரி ஓடியாருமே, தப்ப தப்ப தப்புன்னு ஃபாலோ பண்ணிக்க விடாம
இல்லை இல்லை, ஆ இது உங்களுக்கு தெரியாது உங்களுக்கு.
போன
ஆ இல்லையா?
நீங்கள் பண்ணிட்டுமா?
நேற்று தான் வந்தது இந்த வலை.
அப்படியே நம்பர் சொல்லுங்கள்.
Nine zero
Nine zero
two five
two five six one five zero
six one five zero two four two four.
seven zero. ஆ பண்ணிட்டு போய் ஐநூறு.
அஞ்சாயிரத்தி ஆ அவ்வளோதான்.
அதான் அஞ்சு ரூபா எடுத்துங்கன்றேன்.
ஆஹா, இன்னும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சொல்கிறேன் நான் கம்மியாக சொல்லுங்க, சந்தோஷம் போடுங்க.
ம் வாங்கின ஒரு வருஷம் கூட ஆகலையா?
எப்போ வாங்க நீ வலை? ஒரு வருஷம் ஆச்சுன்னா ஏறுமா இறங்குமா?
தான் செய்து எல்லாம் வேறு செய்யும்.
ஏறுமா இறங்குமா? நான் உங்களுக்கு எவ்வளோ ரேட்டு கொடுக்குறேன்?
ஹலோ,
எடுத்து போடுங்க. நான் உள்ள
புறா புறா புறா
நான் பிரகாஷ் பண்ணாமா? ஆமாம் ஆமாம்.
அந்த வலையை எடுத்து போட்டு எந்த வலை எடுத்துமா போகிறீங்க?
ஏய், அந்த வேலையை எத்தனை வேலை எத்தனை போகிறேன்?
இது
ஏன்னா வேலைக்கு உள்ளே போட்டேன்.
வேலை போட்டுட்டு.
சரிம்மா,
ஒரு வேளை நாளுத்துக்கும் பிளான் பண்ணிட்டீங்களோ?
ம் எங்கேருந்துண்ணா வருது இந்த வேலை?
வலையா?
இருக்கும்.
வலை தானே சைலண்ட்டு,
ஆ ஆ ரைட் ரைட்.
அது சொல்லிட்டு அப்புறம்
அது எப்படி சொல்ல முடியும்?
அதான் ரைட் ரைட்.
டேரெக்டாக போய்
ஆ, டேரெக்டாக எல்லாம் போய் வாங்க முடியாது அவங்ககிட்ட.
ம்
இவங்க சொல்லி ஆர்டர் பண்ணி செய்வாங்க.
நம்ம சொல்ல சொல்ல ஒருத்தர் கிண்டுவார், ஒருத்தர் இடிப்பார்.
ஏன்னா அந்த மீன் பார்த்து இல்லை.
நல்லா இருக்குதா வலை?
ஓகேண்ணா.
வலை நல்லா இருக்குது, எப்படி இருக்குதுன்னு கொஞ்சம் சொல்லுங்கள்.
வலை எல்லாம் சூப்பராக இருக்குது. போன வாட்டி வாங்கினோம், நல்லா இருக்குது.
ஆ ரைட்டு.
அதனால தான் மறுபடியும் இப்போ வந்திருக்கோம். நல்லா அருமையாக நல்லா சூப்பர் வலை. அவ்வளோதான். என்ன கேட்குறது?
அப்புறம் நான் ஒன்று சொல்லுவாங்க லாஸ்ட்டாக என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க?
வீடியோ நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், இல்லாட்டி விட்டுருக்கு பயிலே பாருங்கள் அப்படி சொல்லுங்கள்.
ஆ எல்லாம் லைக் எல்லாம் லைக் பண்ணுவாங்க, பார்த்துட்டா லைக் பண்ணுவாங்க, விட்டுலாம் போக மாட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரி வலை நல்லா இருக்குது எல்லாமே.
சரி ரைட்டு, சந்தோஷம். போகலாமா?
சரிண்ணா. ஆ பை.